Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். இது லைஃப் is beautiful. இப்போ நம்ம கூட ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் இருக்காங்க. ஒரு படத்தில் விவேக் சொல்லுவார், ஒரே மாத்திரையில் எல்லா நோயும் சரியாகணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வாய்ப்பு இல்லாட்டா கூட வாழ்க்கை முறை மாற்றத்தின் மூலமாக எல்லாத்தையும் சரி பண்ணலாம். நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, ஒரு எக்ஸசைஸ் இருக்குது, இதை வந்து தொடர்ச்சியாக செய்கிறதன் மூலமாக இது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஸ்லீ கூட இதை பண்ணதா சொன்னீங்க. அந்த எக்ஸசைஸ் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமா?
சரி, எல்லாருமே வந்து இப்போ உடம்பு ஸ்லிம்மாகவும் ஃபிட்டாக வச்சுக்க ஆசைப்பட்டு ஜிம்முக்கு போகிறோம், யோகா கிளாஸ் போகிறாங்க, ஆன்லைன் கிளாஸ் போகிறோம்.
ம்
ஆனாலும் யாருமே தொடர்ந்து ரொம்ப நாளைக்கு பண்ணுறதில்லை. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். வீட்டில் நாமளே சிம்பிளாக செஞ்சுக்கிற மூலமாக ரொம்ப ஷார்ட் டைமில் பாடியை ஸ்லிம்மாக வச்சுக்கலாம், ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். ஸோ அதற்காக நிறைய மார்ஷியல் ஆர்டிஸ்ட் பண்ண இந்த பயிற்சியை சொல்லித்தரேன்.
சரி, அந்த ஒரு எக்ஸசைஸ் சொன்னீங்க, ஒரே எக்ஸசைஸில் உடம்பு ஃபிட்டாக வர்றதுக்கு எப்படி பண்ணணும்?
சிம்பிளாக சொல்ல போனால் ஆல் இன் ஒன், ஒரே எக்ஸசைஸில் தலை முதல் பாதம் வரைக்கும் ஃபுல் பாடியும் ஸ்லிம் அண்ட் ஃபிட்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் மாற்றிடும். ஸோ சொல்லி காமிக்கிறேன். இது குறிப்பாக மார்ஷியல் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸசைஸுங்களால கொஞ்சம் கையை ஸ்ட்ராங்காக டெம்பராக வச்சுக்கணும். ஷோல்டர் அளவுக்கு கால் இருக்கணும். அந்த ஷோல்டர் பக்கத்தில் தொங்க போட்டபடிக்கே விரிக்காமல் சுருக்காமல் கை வச்சுக்கணும். இந்த கைகளை நல்லா ஃபுல் டெம்பரோட ஒரு பாக்ஸிங் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு ஃபுல் டெம்பரோட கை வச்சுக்கிட்டு கையை ஷோல்டர் அளவுக்கு தொங்க போட்டுட்டு அதே லிமிட்டுக்கு நேராக தோள்பட்டைக்கு நேராக வந்து கையை கொண்டு வரோம். இது வரைக்கும் அசையக்கூடாது, மணிக்கட்டு வரைக்கும். மணிக்கட்டுக்கு முன்புறம் உள்ள பகுதி மட்டும் 1 2 3 முறை ஃபுல் டெம்பரோட ரொட்டேட் பண்ணிவிட்டு மூணாவது முறை சொல்லும்போது இந்த முஷ்டி பகுதி ஷோல்டரில் படணும். பட்டுட்டு கைகளை விரிக்காமல் சுருக்காமல் நேராக காது மட்டத்துக்கு நேராக உயர்த்தணும். தலை குனியக்கூடாது, தலை நிமிர்ந்திருக்கணும். இப்படி வைக்கும்போது அதே டெம்பர்னஸ் குறையாமல் தோள்பட்டையில் வைக்கணும். வைக்கும்போது மட்டும்தான் கையெல்லாம் ஸ்டிஃபாக இருந்து இந்த பக்கம் பிடிப்பாக, இந்த பக்கம்லாம் பிடிப்பாக இருக்கும். இப்படி வச்சதுக்கப்புறம் கீழே குதிங்கால் மேலே உட்காரணும். குதிங்காலை தூக்கியபடியே குதிங்கால் மேலே தான் உட்காந்துருக்கும். அப்படி குதிங்காலை தூக்கியபடிக்கே கைகளை மாட்டாமல் அப்படியே எந்திக்கணும். எந்திரிச்சதுக்கப்புறமா தான் குதிங்காலை கீழே டவுன் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் இந்த கையை அப்படியே உல்ட்டாவாக மேல் பக்கமாக தூக்கியபடிக்கு மாற்றி முன்னாடி கொண்டு வந்துடும். திரும்பியும் 1 2 3 ஷோல்டர் வைக்கிறோம். காது மட்டத்துக்கு நேராக தூக்குறோம். கையில் வந்து டெம்பர் குறையக்கூடாது. கீழே உட்காரும்போது குதிங்கால் மேலே உட்காந்து அப்படியே எந்திரிச்சதுக்கப்புறமா தான் காலை கீழே டவுன் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் கையை கொண்டு வந்து இங்கே வைக்கணும். இப்போ கால் வலி அதிகமாக இருக்கிறவங்க, முட்டி வலி இருக்கிறவங்க, இல்லை குதிங்காலில் உட்காந்தா பேலன்ஸ் பண்ண முடியாதவங்க சாதாரணமாக உட்காந்து சாதாரணமாக எந்திரிச்சாலே போதும். ஆரம்ப காலத்தில் 5 5 ஒரு 3 செட்டு 4 செட்டு பண்ணுங்கள். நாட்கள் போக போக உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு ஒரே நேரத்தில் 15 இல்லை 10 10 5 செட்டு 6 செட்டு போட்டாலே போதும். ரொம்ப குறுகிய காலத்தில் ஒட்டுமொத்த பாடி ஸ்லிம்மாகவும் மாறிடும், ஸ்ட்ராங்காகவும் மாறிடும். ஃபீல் the feel I feel செய்து பாருங்கள்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்கள் நிறைய உலகத்தில் இருக்குது. அதனால தான் வந்து நாம் வந்து லைஃப் is பியூட்டிஃபுல்னு சொல்கிறோம். பட் நாம் அதை தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது தான் ப்ராப்ளமாக இருக்குது. தெரிஞ்சுப்போம், உங்கள் வாழ்க்கையும் அழகாகும். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.